சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசா மீதான இஸ்ரேலின் போர் குறித்த சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்து நாடு கடத்துவோம் என சூளுரைத்துள்ள ஜெர்மன், மூன்றாம் உலகப் போருக்கு நாள் குறித்த இந்திய ஜோதிடர் பதற்றத்தை ஏற்படுத்திய திகதி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த உத்தரவிடக் கோரிய தென்னாப்பிரிக்காவின் மனு மீதான தீர்ப்பை ICJ இன்று வெளியிட்டுள்ளது. இந்த கோரிக்கையானது இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவால் கொண்டுவரப்பட்ட பரந்தளவிலான இனப்படுகொலை வழக்கின் ஒரு பகுதியாகும். டிசம்பர் 2023 அந்த வழக்கு திறக்கப்பட்ட பிறகு இனப்படுகொலை செயல்களை தடுக்க இஸ்ரேல் தன்னால் இயன்ற அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இருப்பினும் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு உத்தரவிடுவதை நிறுத்தியது. தென்னாப்பிரிக்கா அதன் சமீபத்திய மனுவில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களின் கடைசி புகலிடமாக ரஃபாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான படையெடுப்பு பலஸ்தீன் மக்களின் நிலைமையை மிக மோசமாக மாற்றி அமைத்துள்ளது எனவும் இதற்குரிய சரியான தீர்வினை கொண்டு வர வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தது. ஆனால் ஹமாசுடன் தொடர்ந்து போரிட தமக்கு உரிமை உண்டு என்று கூறி கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வாதிட்டது. இந்நிலையில் ICJயின் நீதிபதிகள் இன்று தென்னாப்பிரிக்காவின் கோரிக்கையை ஏற்கலாம், அதை நிராகரிக்கலாம் அல்லது முற்றிலும் தனித்தனியான உத்தரவுகளை பிறப்பிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று நீதிமன்றம் வழங்கிய எந்த தீர்ப்பும் அவசர உத்தரவுகளுக்கும் காசாவில் தற்காலிக நடவடிக்கைகளுக்கு மட்டுமே தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கிறதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் ஒட்டுமொத்த வழக்கின் தீர்ப்பை வழங்குவதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம் என்பது நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இந்நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது செய்வதற்கான வாரண்டை செயல்படுத்தினால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்து நாடு கடத்துவோம் என்று ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸின் அலுவலகத்தின் அறிக்கையை இஸ்ரேல் வியாழக்கிழமை எதிர்த்து பேசியுள்ளது. நேட்டோவுக்கு சார்பாக இருக்கும் ஜெர்மனி இவ்வாறு இஸ்ரேல் அதிபரை நாடு கடத்துவதாக பேசிய பேச்சு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸ் யூதர்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை நாடுகிறார்கள். உலகில் பலர் தங்கள் தார்மீகத்தை ஆதரவு தெரிவிப்பதாக கூறி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறார்கள் என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ICC கைது உத்தரவை பெர்லின் நிறைவேற்றுமா என்று புதன்கிழமை கேட்டபோது ஜெர்மன் செய்தி தொடர்பாளர் ஸ்டெஃபன் ஹெபஸ்ட்ரைட் பதிலளித்தார். நிச்சயமாக ஆம், நாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்படுவோம் என தெரிவித்துள்ளார். ஜெர்மனிக்காக இஸ்ரேலின் தூதர் ரான் புரோசரும் இந்த அறிக்கையை எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவில் கண்டித்தார். இது மூர்க்கத்தனமானது என்று அவர் எழுதினார். தற்காப்புக்கான உரிமை இஸ்ரேலுக்கு உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை போருக்கு பிந்தைய காசாவில் ஒரு பலஸ்தீனிய அல்லது அரபு அமைதி படையை உருவாக்க பைடன் நிர்வாகம் ஒப்புதல் அளிக்கக்கூடும் என ஒரு அமெரிக்க அதிகாரி தெரிவித்துள்ளார். அறிக்கையின்படி ஹமாஸிற்கு எதிரான இஸ்ரேலின் போர் முடிவடைந்தவுடன் காசா பகுதியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் மறுவாழ்வு ஏற்படுத்தவும் அமெரிக்கா முக்கிய பங்கு வகிக்க எதிர்பார்க்கின்றது. ஒரு பலஸ்தீனிய அமைதி காக்கும் படைக்கு சிவில் ஆலோசகராக பணியாற்ற ஒரு அமெரிக்க அதிகாரியை நியமிப்பது பரிசீலிக்கப்படும். அந்த அறிக்கையின்படி எகிப்து, மொராக்கோ மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளையும் படையில் சேர்க்க அமெரிக்கா செயல்பட்டு வருகிறது. அமைதி காக்கும் படை அமெரிக்க கட்டளையிடப்பட்ட பணியாக இருக்கக்கூடாது என்று ஆவணம் அறிவுறுத்துகிறது. ஏனெனில் அது காசாவில் இஸ்ரேலின் இராணுவ பிரச்சாரத்திற்கு அமெரிக்க ஆதரவை கருத்தில் கொண்டு பலஸ்தீன மக்களின் கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்ளும். அதற்கு பதிலாக இந்த படை சுமார் 2000 பலஸ்தீனிய உறுப்பினர்களையும் அரபு நாடுகளை சேர்ந்த 1000 உறுப்பினர்களையும் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆவணம் அறிவுறுத்துகிறது. படையை வழிநடத்தும் அதிகார தலைவராக தற்போது எகிப்துக்கு சாதகமாக உள்ளதாக அமெரிக்கா அந்த அறிக்கையில் மேலும் கூறியுள்ளது. இதேவேளை காசாவில் இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனம் தொடர்வதை உலகம் அனுமதிக்க முடியாது என அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் தெரிவித்துள்ளார். காட்டுமிராண்டித்தனத்தை தான் இஸ்ரேல் காசாவில் செய்திருக்கிறது என்று சாண்டர்ஸ் சமூக ஊடகங்களில் ஒரு இடுகையில் எழுதினார். உலக சமூகம் இந்த காட்டுமிராண்டித்தனத்தை அனுமதிக்க முடியாது என்றும் சாண்டர்ஸ் மேலும் தெரிவித்துள்ளார். காசாவுக்குள் நுழையும் உதவி ட்ரக்குகளில் கிட்டத்தட்ட 40% கப்பல்கள் வழியாக வந்ததாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. காசாவின் கடற்படையில் அமெரிக்காவால் கட்டப்பட்ட உதவி கப்பல் தேவைப்படும் மக்களுக்கு அதிகமான பொருட்களை பெற தொடங்கியதாகவும், ஆனால் காசாவின் நிலைமைகள் சவாலாகவே உள்ளன என்று அமெரிக்க அதிகாரிகள் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளனர். புதனன்று அனைத்து தரை மற்றும் கடல் வழியாக காசாவிற்குள் நுழைந்த மொத்த 70 ட்ரக்குகளில் 27 கப்பல் வழியாக வந்ததாக அமெரிக்க புள்ளி விவரங்களை மேற்கோள் காட்டி அசோசியேட்டட் பிரஸ் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இது தினசரி 150 ட்ரக் லோடுகளில் காசாவின் ஒரு பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க ஏஜென்சியின் கூற்றுப்படி பலஸ்தீனிய நிலப்பரப்பில் பஞ்சத்தை தடுக்க காசா முழுவதுமாக நாளொன்றுக்கு சுமார் 600 ட்ரக்குகள் தேவைப்படுகின்றன என தெரிவித்துள்ளது. இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் ஒரே இரவில் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு மற்றும் மத்திய காசாவில் குடியிருப்பு பகுதிகளை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா நகரின் மையத்தில் அமையப்பெற்றுள்ள குடியிருப்பு பகுதியில் நேற்று முன்தினமும் இஸ்ரேலிய ராணுவம் செல் தாக்குதல் மேற்கொண்டது. இதன்போது 10 குழந்தைகள் உட்பட 16 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக உத்தியோகபூர்வ அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் நேற்று வியாழக்கிழமை மத்திய காசா பகுதியில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் வீடொன்றை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் சுமார் 8 பேர் உயிரிழந்தனர். இருப்பினும் ஹமாஸ் போராளிகளை இலக்கு வைத்தே காசா பகுதி முழுவதும் தமது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் மூன்றாம் உலகப் போர் ஏற்படுவதற்கான திகதிகள் குறித்து இந்திய ஜோதிடர் குஷால் குமார் வெளியிட்டுள்ள தகவல் பேசப்பட்டு வருகிறது. மூன்றாம் உலகப் போருக்கான கருத்துகள் மற்றும் விமர்சனங்கள் பல தசாப்தங்களாக யூகிக்கப்பட்டும் விவாதிக்கப்பட்டும் வருகிறது. முதல் 2 உலகப் போர்களின் தாக்கமே இன்னும் மக்கள் மத்தியில் அழியாமல் இருக்கும் நிலையில் மற்றொரு போர் குறித்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ரஷ்யா, நேட்டோ உறுப்பு நாடுகளின் ஆதரவு பெற்ற உக்ரைன் போர் மற்றும் வடமேற்கில் இஸ்ரேல், பலஸ்தீனம், ஈரான், சிரியா ஆகிய நாடுகளில் நிலவும் அமைதியின்மை ஆகியவை மூன்றாம் உலகப் போரை தூண்டும் வகையில் உள்ளன. மூன்றாம் உலகப் போர்கள் குறித்து நாஸ்டாராமஸ், பாபா வங்கா உள்ளிட்ட உலக புகழ் பெற்ற பல ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். ஆனால் அதற்கு சாத்தியம் குறைவானதாகவே இருந்தாலும் இது போன்ற கணிப்புகள் அடிக்கடி வந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த நிலையில் இந்திய ஜோதிடர் குசால் குமார் மூன்றாம் உலகப் போர் குறித்த தனது கருத்தை பகிரங்கப்படுத்தியுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய ஜோதிடர் குஷால் குமார் ஒரு வேத ஜோதிடர் ஆவார். இவர் எதிர்கால நிகழ்வுகளை பற்றி முன்னறிவிப்பதற்காக கிரகங்களின் சீரமைப்பை காட்டும் விளக்கப்படங்களை பயன்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள தகவலில் 2024 மே மாதம் 8ஆம் தேதியில் போர் நிலைமைகள் மோசமாகி இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. அதாவது கொரியாக்கள், சீனா, தைவான், இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் மற்றும் உக்ரைன் ரஷ்யா இடையே மோதல் தீவிரமடையும் என கணிக்கப்பட்டது. சில நாடுகளில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம் அல்லது ராஜினாமா செய்யலாம். பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் கட்டுப்பாட்டை எடுக்க ராணுவம் முன்வரலாம். தற்போது 2024 ஜூன் மாதம் 18ஆம் தேதி மூன்றாம் உலகப் போரை தூண்டுவதற்கான வலுவான கிரக நிலைகளை கொண்டுள்ளது. இருந்தாலும் ஜூன் மாதம் 10 மற்றும் 29 ஆகிய திகதிகளையும் கூறலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.